வணக்கம் நண்பர்களே. வேலை என்பது புருஷ லட்சணம் என்று அந்த காலத்தில் சொல்வார்கள். வேலை என்பது நம் வாழ்க்கையின் ஆதாரம், அஸ்திவாரம். வேலை பார்க்கும் ஒவ்வொரு நொடியும் ஊதியம் பெறுகிறோம். ஒரு நொடி கண்மூடி யோசித்து பார்த்தோம் என்றால், இந்த வேலை கிடைக்காமல் போயிருந்தால் நாம் ஒரு செல்லா காசு என்பது புலப்படும். படிப்பு முடிந்து தீராத வேட்கையோடு வேலையொன்றை எட்டி பிடிக்க போராடும் நம்பிக்கை நிறைந்த மனிதர்களின் போராட்டத்திற்கு முன்பு நம் வேலை பளுவெல்லாம் தூசுக்கு சமம். நாம் வேலை பார்க்கும் இடத்தில் அடையும் வேலை மன உளைச்சலை விடவும் வேலை கிடைக்காத வேலை இல்லாதவனின் மனப்போராட்டம், வலி, வேதனை, ரணம், அவமானம், துயரம், துக்கம் போன்றவை மிக மிக கொடியது என்பதை நினைவில் கொள்வோம். கொஞ்சம் கூடுதல் வேலை இருக்கும்போது ரசித்து இன்முகத்தோடு எதிர்கொண்டால் மனம் சலிப்படையாது, மாறாக உற்சாகம் அடையும். வேலை என்பது சாபம் அல்ல, உழைப்பதற்கு கிடைத்த வாய்ப்பு. அதிக பளு சலிப்பு என நினைத்து கொண்டு அந்த வேலையை விட்டுவிட்டால் அதனை பெறுவதற்கு லட்சக்கணக்கானோர் காத்திருக்கின்றனர். அப்படிப்பட்ட வேலையை நமக்கு கிடைத்திருக்கிறதே என்று எண்ணி கடவுளுக்கு நன்றி சொல்லி பெருமையுடன் வேலை செய்வோம். ஒவ்வொரு நாளும் இன்முகத்துடன் வேலைக்கு செல்வோம். உழைப்பதற்கான மனபலத்தையும் உடல் நலத்தையும் இறைவன் வழங்குவான். இயன்ற அளவு நேர்மையாகவும் அறத்துடனும் பொறுப்பை உணர்ந்து உழைப்போம். வாழ்வில் வெற்றி பெறுவோம். நன்றி, வணக்கம். உழைப்பவரே உயர்ந்தவர். அனைவருக்கும் உழைப்பாளர் தின நல்வாழ்த்துக்கள்.